அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பில் போதை இல்லாத தமிழகத்தை படைப்போம், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துடைய மாவட்ட செயலாளர் டாக்டர் AR சாந்தி அவர்களே, அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் பார்த்திபன் அவர்களே, இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துடைய மாவட்ட தலைவர் புஷ்பவடி அவர்களே, புஷ்பராணி அவர்களே, தோழர் வெங்கடாயி அவர்களே, இளைஞர் பெருமன்றத்துடைய மாவட்ட தலைவர் சேகுவாரா தாஸ் அவர்களே, அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்துடைய மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் அவர்களே, பழங்குடி மக்கள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜெகதீசன் அவர்களே, தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் தோழர் எல்லப்பன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட துணை செயலாளர் தோழர் வீராசாமி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராஜ்குமார் அவர்களே, அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் அஜித்குமார் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, மாணவர்களே, அனைத்து அகில இந்திய மாதர் சம்மேளனத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில நிர்வாக குழு சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நடந்து முடிந்த சம்பவம் என்பது மிக துயரமான சம்பவம், மக்களை வேதனையில் ஆழ்த்தியிருக்கின்ற சம்பவம். இன்று வரை ஏறத்தாழ 57 பேர் அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய நிகழ்வில் இறந்திருக்கின்றார்கள். அந்த குடும்பத்தினர் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில நிர்வாக குழு சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை, அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் அவர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு பொறுப்பேற்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் வகிதா நிஜாம் அவர்களும் மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டி அவர்களும் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஆறுதல் கூறுவது மட்டுமல்லாமல் நிவாரண உதவிகளையும் செய்திருக்கிறார் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்படி இருந்த போதிலும் கூட இது மிகப்பெரிய துயரமான நிகழ்வாகும். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் பெருகி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏறத்தாழ 4,50,000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல 4,50,000 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் வைத்திருந்தார்கள் என்பதற்காகவே அல்லது காய்ச்சினார்கள் என்பதற்காகவே அல்லது விற்றார்கள் என்பதற்காகவே 4,50,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் பெரிய இருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. அதே சமயத்தில் திமுக அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை காட்டுகிறது. எனவே தொடர்ந்து ஒரு பிரச்சனையாக தமிழ்நாட்டில் இருப்பதை இந்த புள்ளிவிவரங்கள் காட்டுகிறது. இந்த புள்ளிவிவரங்களை நாங்கள் சொல்லவில்லை. இந்த புள்ளிவிவரங்களை நேற்றைய முன்தினம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த கள்ளச்சாராயத்தை பெருக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. எனவே அதற்கு தேவையான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். இந்த கள்ளச்சாராயத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் இறக்கின்ற பொழுது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்தவர் இது கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட இறப்பு இல்லை என்று சொன்னதன் காரணமாகத்தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. கள்ளச்சாராய இறப்பு என்று தெரிந்த உடனேயே, அவ்வாறு கேள்விப்பட்ட உடனேயே மாவட்ட ஆட்சியர் யாரெல்லாம் குடித்தார்கள், யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ உடனடியாக மருத்துவமனைக்கு வாருங்கள் என்று ஒரு அழைப்பை விட்டிருந்தால் இன்றைக்கு இந்த அளவுக்கு இறப்பு ஏற்பட்டிருக்காது. ஆனால் கள்ளச்சாராய இறப்பு இல்லை என்று சொன்னதுனால பல பேர் குடித்தவர்கள்லாம் உடம்பு சரியில்லாத போது கூட சரி வேறு காரணம் போல இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு அவர் வீட்டிலேயே இருந்து விட்டார்கள் அல்லது மருத்துவமனைக்கு செல்லாமல் இருந்து விட்டார்கள். அதன் காரணமாக காலதாமதமாக மருத்துவமனைக்கு சென்றதன் காரணமாக இன்றைக்கு இறப்புகள் எண்ணிக்கை ஏறத்தாழ 57க்கு மேல் சென்று விட்டது. இதற்கு அந்த மாவட்ட ஆட்சியர் தான் பொறுப்பேற்க வேண்டும். தற்போது தமிழ்நாடு அரசு அந்த மாவட்ட ஆட்சியரை இடமாறுதல் செய்திருக்கிறது. அது போதாது. ஏற்கனவே தோழர் ராஜ்குமார் அவர்கள் சொன்னது போல, பார்த்திபன் சொன்னது போல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். அவர் தவறான தகவலை சொன்னதன் காரணமாக அவர்கள் பாதிக்கப்பட்டார் என்பதை தமிழ்நாடு அரசு உணர வேண்டும். அதே போல அங்கே இருக்கக்கூடிய கலால்துறையுடைய மாவட்ட எஸ்பி முதற்கொண்டு பலரை தமிழ்நாடு அரசு தற்காலிக பதவி நீக்கம் செய்திருக்கிறது. நாங்கள் வரவேற்கிறோம். இருந்தாலும் நடவடிக்கை போதாது. அவர்கள் மீதும் வழக்கு தொடர வேண்டும். அது மட்டுமல்ல, வெறும் காவல்துறை அதிகாரிகளோ மாவட்ட ஆட்சியர்களோ மட்டும் ஒரு காரணம் என்று சொல்லிவிட முடியாது. அங்கே இருக்கக்கூடிய சமூக விரோத சக்திகள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எந்த விதத்தில்